ஹலோ மக்களே, இன்றைக்கி Manvasanai சேனலில் பாசி பருப்பும் புழுங்கல் அரிசியும் பச்சை அரிசியும் கலந்து இன்றைக்கி வெண்ணெய் புட்டு செய்ய போகிறோம். இப்போ தேவையான பொருள் பார்த்துக்கலாம் வாங்க. 3/4 கப்பு பச்சை அரிசியும் புழுங்கல் அரிசியும், அரை கப்பு பாசி பருப்பு, ஒரு கப்பு வெல்லம், ஒரு கப்பு வெல்லம், அரை கப்பு தேங்காய் திருவல், ஒரு 6 ஏலக்காய், ஒரு 10 பருப்பு பாதாம் பயிறு, முந்திரி பருப்பு, வேர்க்கடலை பருப்பு, நெய். பாசி பருப்பும் ஊற வச்ச புழுங்கல் அரிசி பச்சை அரிசியும் கலந்து இப்போ அரைச்சிக்க போகிறோம் மாவுக்கு. பாசி பருப்பு, வெல்லத்தை பொடி பண்ணி வச்சுக்கிறேன். அதை காய்ச்சி எடுத்துக்கிறேன். ஏன்னா அதில் மண் இருக்கும், அதில் அந்த கருப்பஞ்சக்கை தும்முலாம் இருக்கும். அதனால் அதை காய்ச்சி வடிகட்டிக்கணும். திட்டமாக தண்ணி ஒரு 50 மில்லி அந்த வெல்லம் கரையிறதுக்காக. தண்ணி சுட்டுடுது, வெல்லத்தை காய்ச்சி எடுத்துக்கிறேன். வெல்லம் ரொம்ப பாவம் ஆகக்கூடாது. அந்த வெல்லம் கரைஞ்சிட்டாக்கா எடுத்துடணும். வெல்லம் கரைஞ்சிடுது, அந்த பாவை காய்ச்சிக்கிறேன், அதில் ஊற்றிக்கிறேன், மாவில் கலந்துக்கிறேன். மண் இருக்கும் வெல்லத்தில், மண் தும்முலாம் இருக்கும், அந்த கருப்பஞ்சக்கை தும்முலாம். அதுக்காக தான் கொஞ்சம் அப்படியே தண்ணியில் போட்டு கரைச்சி எடுத்துடணும். அப்போ தான் இனிப்பு தூக்கலாக தெரியும், தூக்கலாக இருக்கும். உப்பு போட்டால் தான். வேர்க்கடலை பருப்பு வறுத்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். முந்திரி பயிறு பாதாம் பயிரும் வறுத்து கொட்டிக்கிறேன் நெய்யில்.
பாதாம் பயிறு, முந்திரி பயிறு, திராட்சை போடக்கூடாது. திராட்சை போட்டால் புளிப்பு ஏறிடும். கொஞ்சம் நேரம் கூட வச்சு சாப்பிட முடியாது. பாதாம் பயிறு, முந்திரி பயிறு நெய்யில் வறுத்துக்கிறேன், கொட்டிக்கிறேன். வேர்க்கடலை பருப்பை போட்டுக்கிறேன். துருவி வச்சுருக்கிறத போட்டுக்கிறேன். இட்லி தட்டில் நெய்யை தடவிக்கிறேன். மாவு போட்டு ஊற்றி வைக்க வேண்டியது தான். இப்போ மூடி வைக்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். பாசி பருப்பும் பச்சை அரிசி புழுங்கல் அரிசி கலந்து வெண்ணெய் புட்டு ரெடி ஆகிடுது, வெந்துடுது. இது சூடு ஆறட்டோம்னு எடுத்துக்கலாம்.
இன்றைக்கி Manvasanai சேனலில் பாசி பருப்பும் பச்சை அரிசி புழுங்கல் அரிசி கலந்து இன்றைக்கி வெண்ணெய் புட்டு செஞ்சுக்கிறேன். பாதாம் பயிறு, முந்திரி பயிறு, வேர்க்கடலை பருப்பு எல்லாம், ஏலக்காய், தேங்காய் எல்லாம் சேர்த்து போட்டு செஞ்சுருக்கிறேன். குழந்தைங்களுக்குலாம் இது நல்லா விரும்பி சாப்பிடும். நீர் ஆவியில் வெந்தது, எண்ணெயில் வெந்ததில்லை. இது எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர்காரங்க கூட நாட்டு சர்க்கரை போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இல்லை இந்த வெல்லத்தையும் போட்டு செஞ்சு சாப்பிட்லாம். இதுமாரி செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் சாப்பிடுங்க. நல்லா சாப்பிடுங்க, நல்லதே சாப்பிடுங்க. Manvasanai சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு முழு ஆதரவும் கொடுங்க. நிறைய வீடியோ போடுறோம். சூப்பராக இருக்குது. சுகர்காரங்களாம் இது பயப்படாமல் சாப்பிட்லாம். இதுமாரி செஞ்சு கொடுங்க, நல்லா இருக்குது. குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.